கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு தேவனால் அருளப்படுகிற வார்த்தை, என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணி போல காத்துக்கொள், அப்பொழுது நீ பிழைப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமேன். எனக்கு அருமையான தேவஜனமே, அது மட்டுமல்ல, அவைகளை உன் விரல்களில் கட்டி அவைகளை ஒரு இருதய பலகையில் எழுதிக்கொள். இச்சக வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரிக்கு உன்னை விலக்கி காப்பதற்காக என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு தேவனுடைய கட்டளைகளையும் போதகங்களையும் கண்மணியைப் போல காத்துக்கொள்ள வேண்டும். அதன்படி நாம் நடக்க வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும், அதன்படி நாம் வாழ்கிற பிள்ளைகளாய் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நமக்கு சொல்லுகிறது, நீ பிழைப்பாய் என்று. ஆமேன். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் பிழைக்க வேண்டுமானால் தேவனுடைய சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமேன்.